அடுத்து விருது வழங்கும் விழா. அருணகிரி புகழ் மாமணி விருது என்கிற விருதை திருப்புகழ் செம்மணி மாண்புமிகு சேது முருகபூபதி நீதிபதி ஐயா அவர்களுக்கு சொல்வேந்தர் ஐயா அவர்கள் வழங்குகிறார்கள். அனைவரும் எழுந்து நின்று பெருத்த கரவொலி எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இது பெருத்த
எனக்கு தான் பெருமை. இது எனக்கு பெருமை. இது எனக்கு மிகப்பெரிய பெருமை.
முருகா. எல்லாரும் வாங்க ஐயா, எல்லாரும் வாங்க ஐயா. முருகா சம்பந்தா வாப்பா.
என்னங்கய்யா இது வேற இதான். நீங்க எப்பவுமே அழகு. முருக உபாசனையால எப்போ அழகு.
முருகா முருகா. தனுசையா எல்லாரும் வாங்க. முருகா
அவர் சேது பூபதி.
எல்லாரும் பெருத்த கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெரிய பாக்கியம் எங்களுக்கு, பெரிய பாக்கியம்.
சொல்வேந்தர் ஐயாவுடைய திருக்கரங்களால் நீதியரசர் அவர்களுக்கு அருணகிரி புகழ் மாமணி என்ற அற்புதமான விருதினை தந்து சிறப்பு செய்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருளும் arunagirinathar பெருமானுடைய அருளும் அவருக்கு வாய்க்க வேண்டும் என்று வாழ்த்தி இன்னும் பல்லாண்டுகள் பாண்டிச்சேரியிலே திருப்புகழ் மன்றத்தை சீரோடும் சிறப்போடும் வளர்க்க வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். arunagirinathar திருவிழா விழாக்குழுவின் சார்பாக இப்பொழுது அதனுடைய பொருளாளர் பிச்சாண்டி ஐயா அவர்கள் இப்பொழுது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். அடுத்ததாக சொல்வேந்தர் ஐயா அவர்களுக்கு arunagirinathar விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக arunagirinathar மணிமண்டபத்தின் சார்பாக சொல்வேந்தர் ஐயா சுதி சிவம் அவர்களுக்கு ஐயா உடைவள்ளல் முனைவர் சென்றாஜ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். மதிப்பிற்குரிய கவிஞர் வையவன் அவர்கள் முதுகலை ஆசிரியரும் கவிஞருமான வையவன் அவர்கள் தான் இயற்றிய நூலை பரிசாக ஐயா சொல்லின் செல்வர் அவர்களுக்கு தந்து சிறப்பு செய்கிறார்கள்.
ராகவா, இந்தா இந்தா.
விருது பெற்ற ஐயா மாண்புமை சேது முருகபூபதி நீதிபதி ஐயா அவர்கள் நேரம் காலம் கருதி தயவு செய்து மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு 10 நிமிடம் அவர்கள் பேசிய பின் சொல்வேந்தர் அவர்கள் பேச உள்ளார்கள்.
சரி சரி.
அனைவருக்கும் இரவு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தயவு செய்து ஐயா அவர்கள் விழா முடியும் வரை எல்லோரும் இருந்து ஐயா அவர்களுடைய சொற்பொழிவை கேட்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லோருக்கும் இரவு விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் வந்து செல்லுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். நமது ஆண்டாள் சிங்காரவேலு திருமண மண்டப உரிமையாளர் அண்ணன் CS துரை அவர்களுடைய ஏற்பாட்டில் இரவு விருந்து நடைபெறும்.
ஓகே. அடல் அருணை திரு கோபுரத்தை அந்த வாயிலுக்கு வட அருகில் சென்று கண்டு கொண்டேன். வருவார் தலையில் தடுபடன படு கொட்டுடன் சக்கர மொக்கிய கை கடதட கும்ப களிற்றனுக்கு இளைய களிற்றனையே. பேற்றை தவம் இல்லாத என்னை பிரபஞ்சம் எனும் சேற்றை கழிய வழிவிட்டவா. செஞ்சடாடவி மேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்தான் குமாரன் கிருபாகரனே. அழித்து பறக்க ஒட்ட அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்ற ஒரு ஏக்கம் அவருக்கு. அப்பவே ஐயாவுக்கு ஒரு ஏக்கம், டேய் நீ படிக்க மாட்டேங்கிறியே, யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனா. பூமேல் மயல் போய் அற மெய்ப்புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ. கேள்வி கேட்கிறாரியா, கடவுள்கிட்ட கேள்வி கேட்ட தமிழன் அருணகிரியா. புரியுதா? ஒரு திருப்புகழை சொல்றான், இந்த பார் மறுபடியும் என்ன ரீஇன்ஸ்டேட் பண்றதுக்கோ ரெஸ்டோர் பண்றதுக்கோ முடியலைன்னு சொன்னா அட்லீஸ்ட் இதையாவது கொடு.
எது பாழே முதலாம் இடம் அப்படின்னு ஒரு திருமந்திரத்துக்கு பிரபஞ்சத்துல என்ன ஒரு பெரிய ஒரு டெக்னிக்கல் நோஹவ். இது வந்து சயின்ஸ்ல முன்னால முடியாதியா. நம்ம ஆளுங்க சயின்ஸை தாண்டி எங்கேயோ போய் நிற்கிறாங்க. உன் விஞ்ஞானம் இருக்குதே, ஒன்ன நீ அழிச்சுக்கிற முடியுமே உன் விஞ்ஞானத்தால தவிர. ஆனா மெய்ஞானத்துல இந்த இழந்த இறையாண்மை மீட்டு தரக்கூடிய தகுதி எதுக்கு இருக்குன்னு கேட்டா யாம் ஓதிய கல்வியும். இன்னைக்கு தமிழக முதல்வர் மெனக்கெட்டு சொல்றாரு, எதை வேணாலும் மறந்துரு, கல்வி கற்க மறந்துடாதே. ஐயா சொல்றாருல்ல, அந்த புள்ள சொல்லுது, அதை நம்ம உரிமையோட சொல்றேன், அந்த புள்ள சொல்லுது. காரணம் என்ன? நீ மறந்துடாதே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால். அப்பவே அப்ளிகேஷன் போட்டாரு அருணகிரியாரு. அவரை மாதிரி ஒரு பகுத்தறிவு சிந்தனை, ஒரு பயனியர் யாரும் கிடையாது. ஐயா வச்சுக்கிட்டு சொல்றேன். He who is the first personality in the Tamil field. Tamil தோன்றிய காலத்திலிருந்து தான் தமிழ் பாடிய காலம் வரைக்கும் இடைப்பட்ட காலங்களுக்குள்ள இந்த தமிழ் சந்திச்சு வந்த சோதனையையும் வேதனையையும் எப்படியெல்லாம் இந்த தமிழை இருட்டடிப்பு பண்ணியிருக்கிறாங்கிறதை சொல்லி, அது எதனால இருட்டடிக்கப்பட்டது, ஏன் இருட்டடிக்கப்பட்டது, இனம் நீ கேவலமா இருக்குங்கிறதுனால அந்த இனத்தினுடைய கேவலத்தையும் படம் பிடிக்கிறார். எடுத்த உடனே அவரோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் திருப்புகழை படிச்சு பாருங்க. இந்த மனித இனத்தை மேவி இருக்கக்கூடிய கேவலத்தையும் அசிங்கத்தையும் முதல்ல சொல்லி, இதுல இருந்து என்னை ரெடீம் பண்ணு, அதுக்கப்புறம் நீ யாரு தெரியுமா, இன்னன்னாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண ஆளு, இன்னன்னாருக்கெல்லாம் உதவி பண்ண ஆளு, இன்னார் மகன், இன்னார் சோன்சோ அப்படின்னு சொல்லி இவங்களுக்கெல்லாம் உதவி பண்ண நீ கேவலம் இந்த மனுஷனுக்கு நீ உதவி பண்ணக்கூடாதா? எப்படிப்பட்ட ஒரு அப்ளிகேஷனை போட்டு போயிருக்கிற இந்த இனம். இன்னைக்கு இந்த பாருங்க, ஓரணியில் நீங்க பேசுற இன்னைக்கு ஓரணியில் அப்புறம் அப்பவே arunagirinathar அணிவகுத்துட்டு போயிட்டாருயா. எப்பவே இன்னைக்கு நீ பேசக்கூடிய ஓரணி என் ஐயா எப்பவே பகுத்தறிவு சிந்தனையோட பாடிட்டு போயிட்டாரு. எப்படி பாடியிருக்கிறாரு தெரியுமில்ல? இந்த சமுதாய சமயவாதிகளை பார்த்துட்டு சல்லிட்டு குலைக்கும் நாய்களைங்கிறாருங்க. இது இன்னைக்கு நீ சொல்லினா உன்னை டெஃபமேஷன் போடுவான். இன்னைக்கு சொல்ல முடியுமா உன்னால? சல்லிட்டு குலைக்கும் நாய்களை. இந்த பாரு சமயவாதி ஏன் இந்த சமுதாயம் சங்கடத்துல உள்ளாச்சுன்னு சொன்ன, நீ ஒண்ணு சொல்ற, அவன் ஒண்ணு சொல்றான், எதை என்னன்னு என்ன கேட்க சொல்ற? அருசமய சாஸ்திர பொருளோடு அறிவில் அறிவாருக்கு குண கடலோடு. ஒரு இடத்துல இப்படி சொல்றாரு, அருசமய முருகனை பார்த்து சொல்றப்ப அருசமய இந்த பாரு, நீ தான் அருசமய சாஸ்திரண்டு பொருள்னு நீ தான் இருந்தும் கூட இவங்க சண்டை அடிச்சுக்கிறாங்களே, இதுல என்ன ஜஸ்டிபிகேஷன்? எனக்கு இன்னைக்கு என் வாழ்க்கையிலே நான் பிறந்ததுல ஒரு புண்ணியமான நாள் இந்த தமிழோடு இந்த வந்து உட்கார்ந்து பேசுறேன்னு.
இது இந்த ஜீவன் செய்த புண்ணியம். இருந்துட்டு ஒரு திருப்புகழ் ஐயா சொல்ல, இருந்துட்டு பெறவே, இருந்துட்டு பெறவே நல்ல மதியாயினும், இறந்துட்டு பெறவே நல்ல கதியாயினும், இரண்டில் தக்கதொரு ஊதியம் நீ தர வேணுங்கிறாருங்க. You have to give. ஒன்று ஊதியம்ங்கிற வார்த்தை எப்போ சேலரின்னு ஒரு வார்த்தை வரும். ஒன்று சம்பளமாவது கொடு. சம்பளம் கேட்கிறாரு முருகன்ட்டு அருணகிரியார். இருந்துட்டு பெறவே நல்ல மதியாயினும், அதை நான் உயிரோட இருக்கணும்னு சொன்னா எனக்கு ஒரு நல்ல மதியமாவது கொடு. செத்து போகுதா இந்த உனக்கு நல்லா தெரியும், இந்த ஆன்மா இருக்குது இல்லையா, இந்த ஆன்மாவுக்கு அழிவு கிடையாதுங்கிற உனக்கும் தெரியும் எனக்கு தெரியும். ஏன்னு கேட்டா நீனு நானுமா ஏகபோகமாய் வந்துருச்சு, தலைப்பு வந்துருச்சு இல்ல, வந்துருச்சு இல்ல, நீனு நானுமா ஏகபோகமாய் இருக்கு வகையற இரவு. இது எங்க ஜஸ்டிஃபை பண்றாரு தெரியுமில்ல. தலைப்புக்குள்ள நான் போகக்கூடாது, போக மாட்டேன். ஏன்னு கேட்டா அந்த தலைப்பினுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையுமே இந்த தமிழ் தெய்வம் பேசும் என்று சொல்லிவிட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஏன் இதுக்கு மேல பேசக்கூடாது? இதுக்கு மேல நான் பேசினா அது நான் ஏன்னு கேட்டா எல்லாருக்கும் நன்றி. நான் யாருக்கு நன்றி சொல்றது? நன்றி போதித்த பெருமாளேங்கிறார் ஒரு இடத்துல. ஒரு இடத்துல ஒரு திருப்புகழ் ஒரு வரியில முருகன்ட்ட முருகனுடைய அடியார் இருக்கிற அடியார்கள் ஆவிக்குள் உலாவிய பெருமாளே, அடியார்கள் சிந்தைக்குள் குடியேறிய பெருமாளேங்கிறார். எவனுக்கு ஜீவன் சிவ சொரூபமென தேறி நீ என்பதற்று நான் என்பதற்று என் மூனோடு கலந்த உயிர் என்பதற்று வெளிஞான பரபிரம்ம ஒளி மீது மகிழானந்த சித்தியோடு நாளுங்கழிக்க வரவேணும். தன்னந்தனி நின்றதும் தானும் அறிய இன்னும் ஒருவருக்கு இசைவிப்பத சைக்காலஜிங்க, ஸ்பிரிச்சுவல் சைக்காலஜி. தன்னந்தனி நின்றதும் தானும் அறிய இன்னும் ஒருவருக்கு இசைவிப்பது அதுவோ. Is questioning. இது என்ன இந்த என்டிட்டி இருக்கிற இந்த என்டிட்டி இருக்குல்லப்பா, இந்த என்டிட்டி உலக மதங்கள்ல உலக சிந்தனையாள்கிட்ட இல்லாத ஒரு மாபெரும் சிந்தனை. டே you don't have locus standi to introduce or inculcate the separate entity of the almighty சொல்லி, இதனாலதான் பிரிக்க முடியாது. இது நாள் வரைக்கும் முருகா நீ வேற நான் வேறன்னு ஒரு பேத்தனமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறேன். நீ நான் அறியாத பாவியேன் என்னை ஒரு திருப்பு இல்லை. நீ நான் அறியாத பாவியேன் என்னை இகழாதே. இகழா ஏன்னு கேட்டா இகழ்ந்தா உனக்கு தான் கேவலங்கிறார் சாமி. என்னுடைய கர்ம வினை இருப்பாரு, நான் பிறந்தது என்னுடைய வினைப்பயன்கிறது உனக்கும் தெரியும், அது எனக்கும் தெரியும். ஆனா வினையோட விடும் கதிர்வேல் வரவே மறவேன், வினையோட விடும் அது கதிர்வேல் மறவேன்னு சொன்னா அந்த வேலை விலங்குகையான் செய்யதாலில் வீழ்ந்திரஞ்சி மாலை கொலைங்கன் காண்பதெல்லாம் மனம் வாக்கு செயலாலே அரிதற்கு அரிதாகி அருவுருவாகி ஒன்று போல இருக்கும் சொல்லை எவ்வாறு புகழ்வதே என்பது போல அந்த சொல்லை என்ற சொல்லோடு அந்த சொல்லின் செல்வர் கையில் அதை ஒப்படைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.